Hi friends, please watch. So இதில் சம் ஈமோஜி சிம்பிள்ஸ் இருக்குது, ரைட்?
Yes.
So நாலு விதமான சிம்பிள் இருக்குது. இப்படி பாருங்கள், ஃபோர் டிஃப்ரெண்ட் கார்ட்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றிலையும் விதவிதமான எமோஷன்ஸ். ஓகே, எல்லாமே different different emotions.
Okay. Okay.
So இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா ஷஃபிள் பண்ணியாச்சு.
Okay.
நீங்கள் இதில் ஏதாவது ஒரு கார்டை சூஸ் பண்ணுங்கள்.
Okay.
எந்த கார்டை சூஸ் பண்ணுறீங்க? இதை சூஸ் பண்ணுறீங்களா? வேறு எதுவும் மாற்ற விரும்புகிறீங்களா? வேறு எதுவும் மாற்றினா மாற்றிக்கிடுங்க.
Yes. இது.
ஓகே, ஸோ நீங்கள் சூஸ் பண்ணது இந்த கார்டு, ரைட்?
எஸ்.
ஸோ இதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாமா?
ஓகே.
ஓகே, இது நீங்கள் சூஸ் பண்ண கார்டு. இப்போ நான் டர்ன் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் இந்த கார்டை எடுத்து அதில் ஏதோ ஒரு ஈமோஜியை செலக்ட் பண்ணிக்கிடுங்க. அது என்னங்கிறத உங்கள் ஃபிங்கருக்கு கேமராவில் காமிச்சுக்கிடுங்க.
Okay.
காமிச்சிட்டிங்களா? காமிச்சிட்டிங்களா?
Yes.
S. இப்போ அதை மற்ற கார்டோட ஃபேஸ் டவுனில் வச்சு மிக்ஸ் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா?
Yes.
S. Turn பண்ணலாமா?
Yes.
S. So இதில் ஏதோ ஒரு கார்டு எடுத்தீங்க, ஏதோ ஒரு ஈமோஜியை செலக்ட் பண்ணியிருக்கீங்க, ரைட்?
Yes.
அது தனியாக வச்சுருக்கேன். இப்போ என்னுடைய கையில் நாலு கார்டு இருக்குது.
Okay.
Okay, இப்போ இதில் உங்களுடைய ஈமோஜி இதில் இருக்கா?
Yes.
S. இதில் இருக்கா?
No.
No. இதில் இருக்கா?
No.
இதில் இருக்கா?
No.
No. So நீங்கள் செலக்ட் பண்ண ஈமோஜி நல்லா திங்க் பண்ணிக்கிடுங்க உங்கள் மைண்டில். நீங்கள் லாஃப்டர் இதுதான் நீங்கள் Select பண்ணியிருக்கீங்க, right?
Yes. Yes, yes. Correct.
S.
Super.